அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் ஜூலை மாதத்தின் இருபத்தி எட்டாம் தேதி, ஆடி மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை நாளில் நமக்கு வளர்பிறை சதுர்த்தியானது இருக்குதுங்க. இந்த சதுர்த்தி வந்து விநாயகர் பெருமான் வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் வளர்பிறை சதுர்த்தி நாளில் நம்ம வாழ்க்கைக்கு தேவையானதையெல்லாம் விநாயகர் பெருமானிடம் வேண்டி கேட்கும்போது கண்டிப்பாக அதெல்லாம் அவர் கொடுத்தருள்வார் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த நாளை விசேஷம் சேர்க்கும் விதமாக ரெண்டு சிறப்புகள் வந்து இருக்குது. முதல் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஆடிப்பூரம் வந்து இருக்குது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூர நட்சத்திரத்தை நம்ம ஆடிப்பூரம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த நாளில் மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யறது, சக்தி தேவி வழிபாடு செய்யறது, அதாவது பார்வதி அம்மன் வழிபாடு செய்யறதெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமண தடை நீக்கும். அதே போல் நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை வந்து கொடுக்கும். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா அம்மனுடைய கோவில்களில் வளையலாலேயே வந்து அவங்களுக்கு அலங்காரம் வந்து செஞ்சுருப்பாங்க. ஏன்னா இது வந்து அம்மனுடைய வளைகாப்பு விழா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் ஆண்டாள் வந்து துளசி செடிக்கு அடியில் கண்டெடுத்த நாள் அப்படிங்கிறதுனால இது ஆண்டாள் ஜெயந்தி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் இந்த நாளில் நீங்கள் கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்ததுன்னா மஞ்சள், குங்குமம், அது கூடவே வளையல்கள் உங்களுக்கு எவ்வளவு எண்ணிக்கையில் வாங்க முடியுமோ அவ்வளவு எண்ணிக்கை, பச்சை, மஞ்சள், சிவப்பு இந்த மாதிரி கலர் கலராக நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு அம்மன் கோவிலுக்கு வந்துட்டு கொடுக்கறது சிறப்புங்க. இந்த நாளில் நீங்கள் கோவிலுக்கு போகும்போது அங்கே வந்து வளையல்களை தான் பிரசாதமாக வந்து தருவாங்க. அந்த வளையல்களை வாங்கிட்டு வந்து நம்ம கையில் அணிஞ்சிக்கிறது அப்படிங்கிறதும் நல்ல பலனை வந்து கொடுக்கும். இப்போ வீட்டிலேயே கூட நீங்கள் இது போல் வளையல் வாங்கிட்டு வந்து வச்சு வழிபாடு செய்கிறது சிறப்பு. இது கூடவே நீங்கள் வீட்டில் மட்டும் வழிபாடு செய்கிற மாதிரி இருந்ததுன்னா சங்குனால் ஆன ஏதாவது ஒரு வளையலோ இல்லை வேறு ஏதாவது ஒரு ஆபரண பொருளோ அழகு பொருளோ அதை நீங்கள் பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யலாம். அது கூடவே வந்து கண்ணாடி வளையல்கள், அது கூட மருதாணி வந்து வீட்டில் இருக்குதுன்னா அதை பறித்து அரைச்சி அந்த பேஸ்ட்டை வந்து நீங்கள் அங்கே வச்சு வழிபாடு செஞ்சு அதன் பிறகு உங்கள் கையில் வந்து அணிஞ்சிக்கிறது நல்லது. அது கிடைக்கல அப்படிங்கும்போது நீங்கள் மெஹந்தி கோன் இருக்குது இல்லையா, அதை கூட நீங்கள் வாங்கி நாளைய நாளில் கையில் வந்து இட்டுக்கிறது நல்லது. எது வந்தாலும் பூஜை அறையில் சுவாமி படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. வீட்டில் அம்மனுடைய படம் இருந்ததுன்னா வளையலை மாலை மாதிரி கட்டி நீங்கள் அந்த மாலையை வந்து அம்மனுக்கு மா போடுறது அப்படிங்கிறதும் நல்லது. இது வெறும் குழந்தை பாக்கியத்தை தரும், திருமணத்தை நீக்கும் அப்படின்னு மட்டும் கிடையாதுங்க. நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கையும் வந்து ஏற்படுத்தி தரும். இது குறித்து தெளிவான விளக்கத்தோட ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெளிவாக புரியும். நான் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதோடைய லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். அடுத்த சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய நாக சதுர்த்தியானது நாளைய நாளில் இருக்குது. இந்த நாக சதுர்த்தி அப்படிங்கிறது நாகங்களை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாளுங்க. மேலும் நமக்கு வந்து ஜாதகத்தில் ராகு கேதுவால பிரச்சனைகள் இருக்குது, காலசர்ப தோஷம் வந்து இருக்குது. நாம் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ நாகங்களுக்கு வந்து தீங்குகள் விளைவிச்சிருந்தோம் அப்படிங்கும்போது அதனால நம்மளுடைய வீட்டில் தொடர்ந்த சண்டை சச்சரவுகள், விவாகரத்து வரைக்கும் போகிறது, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது, திருமணம் வந்து சரியான வயசில் ஆகாமல் இருக்கிறது, குழந்தை வந்து பிறக்காமல் இருக்கிறது, அப்படியே கரு உருவானாலும் அது வந்து கலைஞ்சு போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வந்து ஏற்படும். அப்போ இது போல் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கணும் அப்படிங்கும்போதும் நாம் இந்த நாக சதுர்த்தி நாளில் வந்து வழிபாடு செய்யலாம். இந்த நாளில் எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், என்ன ஸ்லோகம் வந்து சொல்லணும் என்பது குறித்து காலையிலேயே ஒரு பதிவு வந்து போட்டிருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா இந்த நாளில் ஒரு முக்கியமான பரிகாரம் ஒன்று நம்ம செய்ய வேண்டி இருக்குது. இதை நம்ம செஞ்சோம் அப்படின்னாவே நம்மளுடைய அந்த மேலே சொன்ன அந்த பிரச்சனைகள் எல்லாமே நம்மளை விட்டு நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாகவே இந்த நாக சதுர்த்தி வழிபாட்டை ராகு காலத்தில் வழிபாடு செய்கிறது தான் சிறப்பு. ஏன்னா மற்ற தெய்வ வழிபாட்டை நம்ம ராகு காலம் வந்து அவாய்ட் பண்ணணும்னு சொல்லுவோம். ஆனால் இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் ராகு காலத்தில் தான் வழிபாடு செய்யணும். அதன்படி பார்க்கும்போது திங்கட்கிழமை நாளில் ராகு காலம்ங்கிறது காலையில் ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி, இந்த ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளர நீங்கள் வந்து வீட்டு பூஜை அறையில் சின்னதாக நீங்கள் நாகர் சிலை வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு வந்துட்டு பாலாலையும் மஞ்சளாலையும் குங்குமத்தாலையும் அபிஷேகம் செய்கிறது சிறப்பு. நிவேதனமாக ஒரு டம்ளர் காய்ச்சாத பசும்பால் வச்சு வழிபாடு செய்கிறது சிறப்பு. வீட்டில் எங்ககிட்ட அந்த மாதிரி சிலையெல்லாம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா வீட்டில் வந்து பெருமாள் படமாகட்டும், விநாயகர் படமாகட்டும், மகாவிஷ்ணு படமாகட்டும், அம்மன் படமாகட்டும், எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நாகங்கள் ஏதாவது ஒரு வகையில் அவங்க கூட இருக்கிற மாதிரி வந்து இருக்கும். அதாவது சிவபெருமானுக்கு பார்த்திங்கன்னா கழுத்தில் இருக்கும், விநாயகர் பெருமானுக்கு அருணா கயிறில் வந்துட்டு இருக்கும், முருகனுக்கு காலுக்கு கீழே அந்த பாதத்துக்கிட்ட வந்து இருக்கும். அதே போல் பெருமாள் படம் வச்சுருந்தீங்கன்னா அவர் சயனப்படுக்கையிலையும் வந்துட்டு இருக்கும். இது மாதிரி ஏதாவது ஒரு அமைப்பில் நாகங்கள் வந்து இருக்கும். இந்த மாதிரி படங்கள் இருந்ததுன்னா அதை தூய்மைப்படுத்திட்டு சந்தன குங்குமம் இட்டுட்டு நீங்கள் வந்து பாலை முன்னாடி வச்சு வழிபாடு செய்கிறது சிறப்பு. இப்போ நீங்கள் அங்கே வச்சு வழிபட வேண்டியது அப்படின்னு பார்க்கும்போது பால் தான் சொல்லியிருக்கேன், காய்ச்சாத பசும்பால் இதை வந்துட்டு நீங்கள் வைக்கணும். சிலை வச்சுருந்தீங்கன்னா அபிஷேகம் வந்து செஞ்சுக்கோங்க. செஞ்சுட்டு அந்த பாலை வந்து அப்படியே சேகரித்து வைங்க. நான் சொல்கிற மாதிரி வந்துட்டு செய்யுங்க. எங்ககிட்ட அபிஷேகம் செய்கிற அளவுக்கு சிலையெல்லாம் இல்லை படம் தான் இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தூய்மைப்படுத்திக்கோங்க. முன்னாடி நிவேதனமாக வந்து ஒரு டம்ளர் பால் வந்து வச்சுக்கோங்க. அடுத்தது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் பண்ணிடணும். அதாவது காலையில் ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே வந்துட்டு நீங்கள் பண்ணுறது சிறப்பு. அதன் பிறகு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இப்போது மனதார வந்து நீங்கள் வேண்டிக்கணும். எங்களாலே ஆகட்டும் முன்னோர்களால் ஆகட்டும் ஏதாவது இது போல் தப்பு பண்ணியிருந்தோம் அப்படின்னா மன்னிச்சிருங்க. எங்கள் வாழ்க்கை வந்து நல்ல ஒரு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கணும், செல்வ செழிப்பு நிறைந்ததாக இருக்கணும், எந்த ஒரு தோஷங்களும் ஏற்படக்கூடாது. நீங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எங்கள் கண்ணுக்கு படுற மாதிரி எங்கேயும் வரக்கூடாது. குழந்தைங்க நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், கணவர் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், எந்த ஒரு விபத்துகளும் நேரிடக்கூடாது. இந்த மாதிரிலாம் நீங்கள் மனதார வந்து வேண்டிக்கோங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா கனவுல அடிக்கடி வந்துட்டு பாம்புகள் வரும். இன்னும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பக்கத்தில் அடிக்கடி வந்து அவங்க பார்க்குற மாதிரி வரும். இப்போ நீங்கள் இந்த வழிபாடு செஞ்சீங்க அப்படிங்கும்போது அது மாதிரி துன்பங்கள் எல்லாம் உங்களுக்கு நேராது அப்படின்னு சொல்லலாம். அதனால் நீங்கள் இதெல்லாம் வந்து வேண்டிக்கோங்க. விரதம் இருந்து வழிபாடு செய்கிறதும் சிறப்பு. விரதம் இருக்க முடியாமல் உடல் சூழ்நிலை காரணமாக இருக்கிறீங்க, எங்களுக்கு பசி தாங்க முடியாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சாப்பிட்டுட்டே கூட இந்த வழிபாடை வந்து செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு ராகு காலத்தில் வழிபாடு செய்யுங்க. அங் அதுதான் நீங்கள் ரொம்ப ரொம்ப அறிவுறுத்தி சொல்கிறது. அதனால் காலை ஏழு முப்பது டு ஒன்பது தவறு விடாதீங்க. இப்போ இதே டைம்லேயே நம்ம முன்னாடி ஒரு டம்ளர் பால் வச்சுருந்தோம் பாருங்கள். இப்போ இந்த பால் எடுத்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது மரம் செடி கொடி இருக்குது, இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா அரச மரத்தடி இருக்குதுன்னா அங்கே போயிட்டு அந்த வேர் பகுதியில் நீங்கள் இந்த பாலை வந்து ஊற்றிட்டு வர்றது அப்படிங்கிறது நல்லது. அரச மரம் இல்லை, வேப்ப மரம் இருக்குது, மற்ற மரங்கள் இருக்குது, ஊற்றலாமான்னு கேட்டால் தாராளமாக ஊற்றலாம். ஏன்னா இந்த நாளில் இந்த பாலை வந்து நம்ம பூமிக்கு வந்து சமர்ப்பணம் செய்யணும். அதுக்காக தான் வந்து இது மாதிரி ஊற்ற சொல்கிறது. இப்போ வீட்டுக்கு பக்கத்தில் புத்து கோயில் இருந்ததுன்னா நீங்கள் அங்கேயே போய் கூட ஊற்றிட்டு வந்துடலாம். ஆனால் எல்லாருக்கும் அது மாதிரி கிடைக்குமான்னு தெரியல. அதனால தான் நம்ம வந்து மரத்துக்கடியில் வந்துட்டு ஊற்றுறோம். இப்போ சிமெண்ட் காரையெல்லாம் இருக்கிற இடத்துல ஊற்றுனீங்கன்னா அது வந்து அப்படியே ஓடி போய் அடுத்தவங்களுடைய காலடியில் படுற மாதிரி தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு மண்பாங்கான இடத்துல ஊற்றுங்க. இல்லை எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி எந்த மரமும் செடியும் இல்லைன்னு சொன்னீங்கன்னா வீட்டில் ஏதாவது செடி வளர்ப்பீங்க இல்லையா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு துளசி செடியெல்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த துளசி செடிக்கு நீங்கள் இந்த பாலை வந்து ஊற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப புண்ணியத்தை கொடுக்கும். துளசி, வெற்றிலை இந்த ரெண்டு செடி வச்சுருந்தீங்கன்னா அவசியம் வந்து இந்த பாலை வந்து அந்த செடிக்கடியில் வந்துட்டு ஊற்றி விட்டுருங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே கிடைக்கக்கூடிய நாள். நம்ம வந்து நல்லா விரதம் இருந்து ஏகபோகமாக வழிபாடு செய்யலினாலும் இந்த சின்ன எளிய வழிபாட்டு முறையை எல்லாராலையுமே வந்து செய்ய முடியும். அதனால் அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்த ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.